Hello friends, welcome to Kalyani's ulagam. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆடி திருவிழாவை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, குமணஞ்சாவடியில் ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வருஷா வருஷம் ஆடி மாதம் விமர்சையாக திருவிழா நடத்துவாங்கங்க. நாங்கள் நேற்றுக்கு சனிக்கிழமை அந்த திருவிழாவுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். முதல்ல போன உடனே கோவிலுக்குள்ளே போனோங்க. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சாமி அலங்காரம் சூப்பராக இருந்தது. சாமி பார்த்து நல்லா கும்பிட்டுட்டு நல்லா சுற்றி வந்து அமைதியாக உட்காந்துருந்தோங்க. பிறகு வெளியில் வந்து லைட் மியூசிக் நடந்துட்டு இருந்தது. நீங்களும் அந்த லைட் மியூசிக் கேளுங்க. மியூசிக் நடக்கிற இடம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க கூட்டமாக இருந்ததுங்க. அங்கேருந்து பொருட்காட்சி பின்னாடியே பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. பொருட்காட்சிக்கு வந்தோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஜெயிண்ட் ராட்டினம் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பிரமிப்பாக இருந்தது. நிறைய கேம்ஸ் இருந்ததுங்க. அசுர தாலாட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு குழந்தைங்க விளையாடுற மாதிரி நிறைய கேம்ஸ் இருந்தது. எல்லாமே பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ட்ராகன் ட்ரெயினில் தாங்க போனோம். அந்த ட்ராகன் ட்ரெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் என்னுடைய சின்ன மகளும் போனோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒருத்தருக்கு நூறுரூபா டிக்கெட் வாங்கினாங்கங்க. நாங்கள் ரெண்டு பேர் இரநூறுவா கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போனோம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அங்கே குழந்தைங்க விளையாடுற கேம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆனில் இருந்தது. நாங்கள் போயிருந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கான கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து ஆன் பண்ணாமல் இருந்தது. என்ன விஷயம்னு சொல்லிட்டு தெரியல. அந்த ஜெயிண்ட் ராட்டினத்தில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பெரிய பொண்ணு ரொம்ப விருப்பப்பட்டா. சரி, அவள் போகிறப்ப நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போகலான்னு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டோம். பட் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நாங்கள் இருந்த வரைக்கும் அங்கே ஆன் பண்ணவே இல்லை. சரி, பொருட்காட்சிக்கு போயிட்டு எதுவும் சாப்பிடாம எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். என்னுடைய பெரிய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய அப்பளம், பாம்பே அப்பளம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரின்னு பில் பே பண்ணிவிட்டு அந்த அப்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் சின்ன சின்ன அப்பளமாக சாப்பிட்டுட்டு அந்த பெரிய அப்பளம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான மசாலா தூள் தூவி தந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அவளை பார்த்துட்டு என்னுடைய சின்ன மகன் என்ன பண்ணான்னா, எனக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னா. ஏதாவது வாங்கிக்கோடி, நிறைய விற்றுட்டு இருந்தது அங்கே. அப்புறமேட்டு அவள் பாவ பஜ்ஜி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு பாவ பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ், எண்பது ரூபா எண்பது ரூபா பில் பண்ணிவிட்டு பாவ பஜ்ஜி வாங்கி அதையும் சாப்பிட்டோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான நலவாழ்வுன்னு என்னமோ ஒரு ஹெட்டிங் போட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாலண்ட்ரி அவங்களே வந்து வெயிட் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நானும் போயிருந்தேன். வெயிட் செக் பண்ணேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ காமிச்சிது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அறுபதுலேருந்து அதிகபட்சமாக அறுபத்தி மூணுக்குள்ளே தான் இருப்பேன். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எழுபது கிலோன்னு எனக்கே நம்ப முடியல என்னால். அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேருந்து வந்து அப்புறம் சிப்ஸு கொஞ்சம் வாங்கினோம். அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே லைட் மியூசிக் நடந்தது இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அன்னதானம்லாம் ரெண்டு மூணு இடத்துல பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லா அன்னதான இடத்துலையுமே பார்த்திங்கன்னா க்யூ வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. எங்களுக்கும் ஆசையாக தான் இருந்தது அன்னதானம் வாங்கணும் அப்படின்ட்டு. பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்யூவை பார்க்குறப்பவே முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாய்.